இந்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்றத பார்க்கலாம். நம்ம ஹீரோ சொன்ன மாதிரி வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாரு. நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. நிஜமாலே அவன் வீட்டை விட்டு போயிட்டான். அவன் என்ன எவ்வளவு திட்டினாலும் அவன் ஏன் கூடயும் இருக்கான்னு சொல்லிட்டு அந்த ஹாப்பினஸ் எப்பயுமே எனக்குள்ள இருக்கும். பட் இப்போ அவன் போயிட்டான். அவன் ரொம்பவே நல்லவன், இனிமேல் காலேஜ்ல மட்டும்தான் அவனை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோட அம்மா வந்து கவலைப்படாதமா, சீக்கிரமா அவன் வீட்டுக்கு வந்துருவான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த நாள் காலேஜுக்கு போயிட்டு ரொம்பவே அமைதியா யாருக்கிட்டையும் பேசாம சோகமா இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஜில் வரா. அவகிட்ட பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஹீரோ கிராஸ் பண்றாரு. அப்போ ஜில் சொல்றா, போடி அவர்கிட்ட போய் பேசு அப்படின்னு சொல்ல ஹீரோயின் ரொம்பவே பயப்படுறாங்க. இல்லடி நான் போகல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரெமோ தான் எல்லாத்துக்கும் சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு இருக்கான். அவன் ரொம்பவே நார்மலா இருக்கான். அப்போ ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் கேக்குறாங்க, என்னடா எப்ப பார்த்தாலும் ஹீரோயின் ஹீரோயின் சுத்திட்டு இருப்ப, இப்ப இப்படி ஆயிட்ட அப்படின்னு கேட்க உடனே அவன், நான் ஃபர்ஸ்ட் ஒர்க்ல ஸ்டடி ஆகணும், நான் எப்ப பார்த்தாலும் ஹீரோ கூடவே போட்டி போட்டுட்டு இருக்கேன், அதை ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணணும், என்னோட கெரியர்ல நான் ஃபர்ஸ்ட் வரணும், அதுக்கப்புறம் நான் ஹீரோயின் கிட்ட வந்து ப்ரொபோஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஹீரோயின் ரொம்பவே சோகமா டென்னிஸ் கோர்ட்டுக்கு போயிட்டு அங்க இருக்க பால் எல்லாம் பொறுக்கி போட்டுட்டு இருக்காங்க. ரொம்பவே சோகமா இருக்காங்க. ஹீரோ எங்க போனாருன்னு தெரியல, எங்க ஒர்க் பண்றாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சோகமா இருக்கிறத அங்க இருக்க ஸ்டூடெண்ட் எல்லாருமே பாக்குறாங்க. ஹீரோ வீட்டு விட்டு போயிட்டார்ல, அதனால இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் ரூமர் பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம் ஹரி வேற அங்க வந்து பால் எல்லாத்தையும் சீக்கிரமா எடுத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஹீரோயின் கிட்ட, ஹே இன்னைக்கு டின்னர் வாங்கி தரியா அப்படின்னு கேட்க ஹீரோயின் முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஹரி, நீ இன்னைக்கு வாங்கி கொடுத்தா ஹீரோ எங்க இருக்காருன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் உடனே ஓகே ஓகே நான் வாங்கி தரேன், பட் ஹோட்டல் காஸ்ட்லியா வேணானே அப்படின்னு சொல்ல உடனே ஹரி, ஒன்னும் பிரச்சனை இல்ல, ஹீரோ ஒர்க் பண்ற ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போக போறோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இடத்துக்கு போய் பாக்குறாங்க. அங்க போனதும் ஹீரோயின் ஹீரோ எங்கன்னு சொல்லிட்டு தான் தேடிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ஹரி ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணு, அதுக்கப்புறம் ஹீரோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல இவங்களும் ஆர்டர் பண்ணலாம்னு மெனுக்கார்டு எடுத்து சொல்லிட்டே இருக்காங்க. ஹீரோ வந்து தான் ஆர்டர் எடுக்கிறாரு. உடனே ஹீரோயின் ஹாய் அப்படின்லாம் சொல்ல ஹீரோ உடனே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்ல அப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிட்டாரு. அப்புறம் ஹீரோ அங்க பக்கத்துல டேபிள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அங்கெல்லாம் போயிட்டு ஆர்டர் எடுத்துட்டு இருக்காரு. ஹீரோயின் அதை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்றாங்க, ச்சே ஹீரோ இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பாக்குறாரு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோ ட்ரெஸ் நல்லா இருக்குல்ல அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஹோட்டல்ல வேலைக்கு ஆள் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டரை பாக்குறாங்க. உடனே அங்க இருக்க மேனேஜர் கிட்ட கேட்க அவர் வந்து நாங்க ஆல்ரெடி ஆள் எடுத்துட்டோமா அப்படின்னு சொல்ல இவங்க எவ்வளவு கெஞ்சி பாக்குறாங்க, மேனேஜர் ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அந்த டைம் பார்த்து இவங்க ஆள் எடுத்தாங்க இல்லையா, அந்த பொண்ணு வரா. அவ யாருன்னு பார்த்தா ஐஷு. ஹீரோயினுக்கு இன்னும் கடுப்பாகுது, ஹீரோ கிட்டே ஒர்க் பண்ண போறாளே அப்படின்னு சொல்லிட்டு. அவ ஹீரோயின் கிட்ட வந்து ஹீரோ எங்க போனாலும் விட மாட்டா போல அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு வேற போயிடுறா. அப்புறம் ஹரியும் ஹீரோயினும் உட்காந்து சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அந்த டைம் ஹீரோ அவங்க வந்து மேடம் டீ ஆர்டர் பண்ணிருந்தீங்களே கொண்டு வரட்டா அப்படின்னு கேட்க உடனே ஹீரோயின் இன்னைக்கு வேணாம் நாளைக்கு வந்து குடிக்கலாமா அப்படின்னு கேட்க ஹீரோ உடனே வேணாம் நீ நாளைக்கு வந்து என்ன தொல்லை பண்ணுவ, இங்க பாரு நான் இங்க ஒர்க் பண்றேன்னு சொல்லிட்டு எங்க ஃபேமிலிக்கு தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்புவாரு. ஹீரோயின் வீட்டுக்கு போறாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு ஹீரோட அம்மா என்னாச்சுன்னு கேட்க இவங்க பட பட படன்னு எல்லா உண்மையும் கொட்டிடுறாங்க. அதனால ஹீரோட அம்மா நாளைக்கு நம்ம எல்லாரும் டின்னர் சாப்பிட அங்க போலாம் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் சொல்றாங்க, இல்ல இல்ல ஹீரோ உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னாரு, நான் வேற சொல்லிட்டேன், இதுக்கே நான் எவ்வளவு திட்ட போறாருன்னு தெரியல அப்படின்னு பேசிட்டு இருக்க உடனே ஹீரோவோட அம்மா கவலைப்படாதம்மா நம்ம எல்லாரும் மாறு வேஷத்துலதான் போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அங்க போறாங்க. என்ன மாறு வேஷம்னு பார்த்தா மறு வைக்கிறது கண்ணாடி போடுறதுன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. ஹீரோ எங்களை பார்த்ததும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்ப இவங்க மெயின்டைன் பண்றாங்க, குரல்லாம் மாத்தி கரகரன்னு பேச உடனே ஹீரோ அம்மா என்ன வேணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அந்த டைம்ல கரெக்டா ஐஷுவும் அங்க வந்துடுறா. இவங்க எல்லாரையும் welcome பண்ணி என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்க ஹீரோட அம்மாக்கு பக்கோன்னு ஆயிடுது. அப்புறம் ஹீரோட அம்மா ஹீரோ கிட்ட நீ எங்க தங்கியிருக்க அப்படின்லாம் கேட்க ஹீரோ எதுக்குமே பதில் சொல்லல. அதுக்கப்புறம் ஹீரோட அம்மா ஹீரோயின் கிட்ட ஐஷு இங்க தான் வேலை பாக்குறா, உனக்கு ஆப்ஷனே கிடையாது, டெய்லி நீ வந்து ஹீரோவை பாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த நாள் ஹீரோயின் இங்க நடந்த எல்லா விஷயத்த பத்தியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அந்த ஐஷு விடக்கூடாதுடி, நீ டெய்லியும் போ, பட் ரெஸ்டாரண்ட் போறதுக்கு காசுக்கு என்னடி பண்ணுவேன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் ஹீரோயின் அடுத்த நாள் மறுபடியும் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாங்க. அங்க உட்காந்து ஹோம் ஒர்க் எல்லாம் எழுத ஆரம்பிச்சிடறாங்க. ஹீரோ வந்து பயங்கரமா கிண்டல் பண்றாரு, என்னம்மா ரெண்ட் எடுத்து இங்கேயே தங்கிட்டியா அப்படின்னு சொல்லி. அந்த டைம் ஐஷு அங்க வந்து என்ன சாப்பிடுற அப்படின்னு ஹீரோயின் கிட்ட கேட்க ஏதாவது கொண்டு வா அப்படின்னு கோவத்துல சொல்லிடுறாங்க. பட் ஐஷு உள்ள போயிட்டு அங்க இருக்கிறதுலே ரொம்பவே காஸ்ட்லியான டிஷ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துடுறா. ஹீரோயினுக்கு என்ன பண்றதுனே தெரியல. சரின்ட்டு அதையும் சாப்பிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு வாட்டி காஃபி காஃபின்னு சொல்லிட்டு நிறைய காஃபியை குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து கேம் விளையாடுறாங்க. அவங்க வீடு மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அந்த டைம் ஐஷு வந்து திட்டுறா, நீ இன்னைக்கு ஆறு காஃபி குடிச்சிருக்க, இது உடம்புக்கு நல்லதே கிடையாது, அதுவும் இல்லாம உன்ன மாதிரி ஒரு பொண்ணை இப்பதான் பாக்குறேன், ஒரு பையனுக்காக லைஃபே வேஸ்ட் பண்ற பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிட்டா. ஹீரோயின் அப்பயும் விடலையே, அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. தூங்கியே போயிடுறாங்க கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறம் அங்க இருக்க பில் கவுண்டர்ல இருந்து கூப்பிட்டு ரெஸ்டாரண்ட் க்ளோஸ் பண்ற டைம் வந்துருச்சுன்னு சொல்ல ஹீரோயின் பில்லு கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுல பார்த்தா எக்கச்சக்கமா இருக்கு. இவங்க கையில வச்சிருக்க எல்லா பணத்தையும் கொடுத்தும் பத்தல, பேக்ல இருக்க எல்லா சில்லறையும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்டயே ஹீரோ எத்தனை மணிக்கு கிளம்புவாரு அப்படின்னு கேட்க அவங்க ஒன்பது மணின்னு சொன்னதும் மணி எட்டரை ஆகுது. ஒரு ஹாஃப் அன் அவர் வெளியே வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த டைம் ஹீரோவும் ஐஷுவும் வேலை முடிஞ்சு வெளியே வராங்க. அவங்க ரெண்டு பேரையும் ஹீரோயின் ஃபாலோ பண்ணிட்டே போறாங்க. கடைசியில பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் ஒரே அபார்ட்மெண்ட்டுக்கு போறாங்க. அதை பார்த்ததும் ஹீரோயினுக்கு ரொம்பவே கஷ்டமா போயிடுது. ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்காங்க போல லிவிங் டுகெதர்ல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ரொம்பவே கஷ்டமா வராங்க. ஹீரோவோட அம்மா என்னாச்சுமா, ஏன் முகமெல்லாம் சோகமா இருக்கு அப்படின்னு கேட்க ஹீரோயின் எதுக்குமே பதில் சொல்லாம ரூமுக்கு போயிட்டு செமையா அழறாங்க. அடுத்த நாள் எதுவுமே சாப்பிடாம காலேஜுக்கு கிளம்புறாங்க. ஹீரோட அம்மாவுக்கு புரியுது ஹீரோயின் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி. அந்த டைம் ஹீரோவோட தம்பி வேற கிண்டல் பண்றான். எப்பயுமே அவன் கிண்டல் பண்ணானா ஹீரோயின் ஏதாவது சொல்லுவாங்க. பட் இந்த டைம் நீ சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜுக்கு கிளம்புறாங்க. இதை பார்த்ததும் ஹீரோட தம்பிக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. காலேஜுக்கு வந்த ஹீரோயின் அங்கேயும் சாப்பிடாம அப்படியே இருக்காங்க. ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எவ்வளவோ சொல்றாங்க, உடம்பு முடியாம போயிடும்டி அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்றாங்க. பட் ஹீரோயின் எதையுமே கேட்காம சாப்பிடாம இருக்காங்க. இவங்களுக்கும் ஹீரோக்கும் இங்கிலீஷ் கிளாஸ் வந்து காமனா இருக்கும். சோ ஹீரோவை பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே அவங்க போகாம இருப்பாங்க. அந்த பக்கம் ஹீரோ ஏன் ஹீரோயின் வரலன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காரு. ஹீரோவோட ரெஸ்டாரண்ட் கூட ஹீரோவோட ரெஸ்டாரண்ட் கூட இவங்க போல. இதனால ஹீரோவுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு ஹீரோயினை பாக்காதது. ஹீரோயின் கவலையா சாப்பிடாம இருக்கிறதுனால ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஹீரோ கிட்ட போய் செமையா திட்டுறாங்க, நீ தெரிஞ்சுதான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கியா, பத்து நாளா அவ எப்படி இருக்கான்னு தெரியுமா, நீயும் அந்த ஐஷுவும் லிவிங் டுகெதர்ல இருக்கிறது அவளுக்கு எவ்வளவு ஹர்ட்டிங்கா இருக்கு தெரியுமா, உனக்கு அவளை பிடிக்கலனா பிடிக்கலன்னு அவகிட்ட சொல்லிடு, அவ நாலு வருஷமா உன் பின்னாடி சுத்திட்டு இருக்கா, பிடிக்கலனா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட அப்படின்னு சொல்ல ஹீரோ சிரிக்கிறாரு, என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி. அப்புறம் ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் ஹீரோயின் கிட்ட, இங்க பாரு, உன் உடம்ப ஃபர்ஸ்ட் பாத்துக்க ஆரம்பி, உனக்கு இந்த லைஃப் போதும், புதுசா லைஃப் நீயே தேடிக்கோ, புது லவ் வரும் உனக்கும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் எல்லாம் பண்றாங்க. பக்கத்துல ரெமோ வேற உட்காந்துட்டு, ஆமா நான் கூட உனக்காக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஹீரோயின் கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ஹீரோ நினைச்சு. ஹீரோ பார்த்து ரெண்டு வீக் ஆகுது, அவன் என்ன பண்றானோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம் கரெக்டா ஹீரோ அங்க வந்து ஹே என்ன பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, இங்க என்ன பண்ற அப்படின்னு கேட்க ஹீரோயின் ஒண்ணும் இல்ல சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே ஹீரோ ஹே எங்க போற, கொஞ்ச நேரம் என் கூட உட்காரு, எனக்கு கம்பெனி கொடு அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் உட்காந்துட்டு நார்மலா விசாரிக்கிறாங்க. உன்னோட புது அபார்ட்மெண்ட் எப்படி இருக்கு, சாப்பாடுக்கெல்லாம் என்ன பண்ற அப்படின்னு கேட்க ஹீரோ உடனே எனக்குன்னு தனியா குக்கே இருக்காங்க, நான் என்ன கேட்டாலும் சமைச்சு தருவாங்க அப்படின்னு சொல்ல ஹீரோயின் ஐஷோ தான் ஹீரோ சொல்றாருன்னு நினைச்சுக்கிறாங்க. அந்த டைம்ல அங்க ஒரு பொண்ணு வர ஹீரோ கிட்ட வந்து டீச்சர் இன்னைக்கு நம்ம என்ன படிக்க போறோம் அப்படின்னு கேட்டுட்டு ஹீரோயினை பார்த்து நீங்க தானே அது ஒரே வீக்ல நைன்டி நைன்த் ரேங்க்ல இருந்து பிப்டித் ரேங்க் வந்தீங்களே, நீங்க உண்மையிலே கிரேட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த டைம் ஐஷு அங்க வர அந்த பொண்ணு அவகிட்டயும் போய் டீச்சர் இன்னைக்கு நாம இங்கிலீஷ்ல என்ன கத்துக்க போறோம்னு கேக்குறா. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது ஆக்சுவலா ஆக்சுவலா ஹீரோவும் ஐஷுவும் அந்த ரெஸ்டாரண்ட்ல எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த பொண்ணு வீட்டுக்கு போய் இந்த பொண்ணுக்கு கிளாஸ் எடுப்பாங்களாம். அதுதான் ஹீரோயின் பாத்திருக்காங்க. அதுவும் இல்லாம இந்த பொண்ணோட அம்மா தான் ஹீரோக்கு சமைச்சு கொடுப்பாங்களா, அதுதான் ஹீரோ சொல்லியிருக்காரு. அப்புறம் ஹீரோவும் ஐஷுவும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. இப்பதான் ஹீரோயினுக்கு அப்பாடான் இருக்கு. அதே ஹாப்பினஸோட வீட்டுக்கு போயிட்டு ஒரு சாக்லேட் ரிஃபில் ரெடி பண்றாங்க. ஹீரோட அம்மா பார்த்துட்டு ஹேய் சாக்லேட்டா, என் பையனுக்கு தானே பண்ற, உனக்கு எத்தனை நாள் ஆச்சு இந்த மாதிரி சிரிச்சு பார்த்து, சரி சரி சீக்கிரமா கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அங்க இருந்து போயிடுறாங்க. அப்புறம் ஹீரோயின் அதை டேஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. சுத்தமா வாயிலே வைக்க முடியல. அந்த டைம் அவங்களுக்கு ரொம்பவே வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு. என்ன இது சரியா சாப்பிடல அதான் இப்படி இருக்கு போல அப்படின்னு நினைச்சிட்டே அங்க இருந்து கிளம்பி ஹீரோ பார்க்க போறாங்க. போற வழியில செம மழை. ஹீரோயின் நல்லா நனைஞ்சுக்கிட்டே இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாங்க. அங்க ஹீரோவும் ஐஷும் பார்த்து செமையா ஷாக் ஆயிடுறாங்க. ஐஷு உடனே இந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்ல, உன்னை பாக்கணும்னு மழையில இப்படி நினைச்சிட்டு வந்திருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு காஃபி கொடுக்குறாங்க. அந்த டைம் ஹீரோ வந்து டவல் கொடுத்துட்டு சீக்கிரமா வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்ல ஹீரோயின் அந்த காஃபியை குடிச்சதும் டக்குன்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்து பாக்குறாங்க. மேனேஜர், ஹீரோ, ஐஷு மூணு பேர் நின்னுட்டு இருக்காங்க. மேனேஜர் என்னமா ஆச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது போலாமா, கவலைப்படாதமா, ஹீரோ இப்பதான் உனக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்ல ஹீரோயின் ஹாஸ்பிட்டல்லாம் வேணாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த மேனேஜர் ஹீரோ கிட்ட உனக்கு தெரிஞ்ச பொண்ணு தானப்பா, நீயே வீட்டுல கொண்டு போய் விட அப்படின்னு சொல்ல ஹீரோ ஐஷு கிட்ட நீ மட்டும் இன்னைக்கு டீச் பண்றதுக்கு போ, நான் நாளைக்கு வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே ஐஷு ஹீரோயினை பார்த்து நினைச்சதை சாதிச்சுட்ட, சரி சரி உடம்பு பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிட்டா. அப்புறம் ஹீரோ ஹீரோயினை கூப்பிட்டுட்டு ஏதாவது டாக்ஸி கிடைக்குமான்னு பார்த்தா ஒரு டாக்ஸியும் கிடைக்கல. அப்புறம் ஹீரோ ஹீரோயின் கிட்ட என்னோட ரூம் பக்கத்துல தான் இருக்கு, பேசாம நீ என் கூட வா, நான் அம்மாக்கு போன் பண்ணி வர சொல்றேன், நீ அவங்க கூட போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கூப்பிட்டுட்டு ரூமுக்கு போறாங்க. ஹீரோயினுக்கு சந்தோஷம் தாங்கல. ஹீரோயின் ரூம் எல்லாம் பாத்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆமா ஐஷ் அங்க வந்திருக்காளா அப்படின்னு கேட்க ஹீரோ அதெல்லாம் இல்ல நீ தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு நீ காஃபியை குடிச்சா, யாராவது வெறும் வயித்துல காஃபியை குடிப்பாங்களான்னு சொல்லி திட்டிட்டு இருக்காரு. அப்புறம் அவரோட அம்மாக்கு கால் பண்ணி அம்மா இந்த மாதிரி ஆயிடுச்சு வந்து கூட்டிட்டு போங்கன்னு சொன்னா அவங்க அம்மா இல்ல இல்ல வேணாம், செமையா மழை பெய்யுது, அவ அங்கேயே இருக்கட்டும், நான் காலையில வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டாங்க. ஹீரோயினுக்கு இன்னும் சந்தோஷம், ரெண்டு பேரும் இன்னைக்கு நைட் ஸ்டே பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன ரூம் லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு இருக்காங்க. அந்த டைம் ஹீரோட அம்மா ஹீரோயினோட அப்பா ஹோட்டலுக்கு கால் பண்ணி பேசுறாங்க. கடைசியில ரெமோ தான் எடுக்கிறான். ஹீரோயினோட அப்பா பிஸியா இருக்காரு, என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்ல ஹீரோட அம்மா உடனே இன்னைக்கு நைட்டு ஹீரோயின் ஹீரோ வீட்டுல தான் ஸ்டே பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்ல ரெமோவால தாங்க முடியல. ஹீரோயினோட அப்பா கிட்ட போய் அவன் எந்த இடத்துல வேலை பாக்குறான் அப்படின்னு கேட்க அவருக்கு சுத்தமா தெரியல, ஏதோ ஒரு ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் பா, அது மட்டும் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ரெமோ ஹீரோயினை தேடி கிளம்ப ஆரம்பிக்கிறான். இந்த பக்கம் ஹீரோ பெட்ல படுத்துட்டு ஹீரோயினை தரையில படுக்க சொல்றாரு. ஹீரோயின் ஒரு கர்டசிக்காவது கேள அப்படின்னு கேட்க, சரி ஓகே நீயே வந்து பெட்ல படு, நான் கீழே படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ கீழே படுத்துக்கிறாரு. அப்ப கூட ஹீரோயின் அடங்குற மாதிரி தெரியல. உனக்கு குளிருதா, கீழே ஓகேவா அப்படின்லாம் கேட்க ஹீரோ டென்ஷன் ஆகி நகரு அப்படின்னு சொல்லிட்டு பெட்லயே படுத்துக்கிறாரு. கொஞ்ச நேரம் ஹீரோயின் வேற பயமுறுத்துறாரு. உன்னை நான் என்ன பண்ண போறேன்னு தெரியுமா அப்படின்னு கேட்க ஹீரோயின் சமயம் பயந்து போயிடுறாங்க. ஏய் நான் சும்மா சொன்னேன் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் படுத்து தூங்கிடுறாரு. ஹீரோயினுக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு. இப்படியே நைட்டு தூங்காம இருக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டே தூங்கிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல புரண்டு புரண்டு படுத்து ஹீரோக்கு தூக்கமே போயிடுது. அடுத்த நாள் காலையில ஹீரோவை பார்த்து என்ன நல்லா தூங்குனியா அப்படின்னு கேட்க ஹீரோ உடனே ஆமா ஆமா தூங்குனாங்க உன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் போஸ்ட்ல அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சுட்டு இருக்காரு. அப்புறம் ஹீரோ பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்குறாரு. ஹீரோயின் ட்ரெஸ் யூஸ் பண்றாங்க, இந்த ட்ரெஸ் போட்டுக்கோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோ அதெல்லாம் சட்டை பண்ற மாதிரி இல்ல, அது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு வேற ட்ரெஸ் போட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அங்க இருந்து கிளம்பி வராங்க. ஹீரோயின் ஹாப்பியா நடந்து வந்துட்டே இருக்காங்க. உடனே ஹீரோ பார்த்து என்ன ஃபீலிங்கா, எனக்கு தான்டா ஃபீலிங், எனக்கு தான் ஃபீலிங், நைட் ஃபுல்லா தூங்காம வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வராரு. அங்க காலேஜ்ல வந்து பார்த்தா ஒரு பெரிய பேனரே அடிச்சிருக்காங்க, ஹீரோ ஹீரோயினும் ஒன்னா ஸ்டே பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அந்த இடத்துல ஹீரோவோட அம்மாவும் மாறு வேஷத்துல வந்து அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள என்ன ஆச்சு அப்படின்னு வேற கேக்குறாங்க. ஹீரோ கடுப்பாயி ஏமா அப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அங்க இருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹீரோவோட அம்மா ஹீரோயின் கிட்ட எப்படி இருந்துச்சு நேத்து அப்படின்னு கேட்க ஹீரோயின் ஒண்ணுமே ஆகலமா அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோவோட அம்மா ச்சே இவன் எந்த டைப் ஆஃப் பர்சன்னே எனக்கு தெரியலையே, ஆமா சாக்லேட் கொண்டு போனியே எங்க அப்படின்னு கேட்க ஹீரோயினுக்கு எங்க விட்டனே தெரியல, ஐயோ நான் தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி வேற ஃபீல் பண்றாங்க. இந்த விஷயம் ஐஷுவுக்கும் தெரிய வருது. ஹீரோ அப்செட்டா உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ ஐஷு வந்து பேசிட்டு இருக்கா, இன்னைக்கு என்ன சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப டக்குன்னு ஹீரோ நேத்து ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஐஷு அப்படியா, சரி எனக்கு டின்னர் போலாமா அப்படின்னு கேக்குறா. அப்புறம் செமஸ்டர் எக்ஸாம் எல்லாம் வர ஆரம்பிக்குது. ஹீரோயின் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஹீரோ சொன்னாரு இல்லையா எல்லாத்துலயும் பாஸ் மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு. சோ அவங்க என்ன பண்றதுன்னு யோசிச்சு ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் காமனா வருது இங்கிலீஷ் கிளாஸ் மட்டும் தான். சோ அதை மட்டும் படிச்சு நல்லா மார்க் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. அந்த பக்கம் ரெமோ வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஹரி அங்க வந்து என்னப்பா கேண்டீன் பையா ரொம்பவே சோகமா இருக்க அப்படின்னு கேட்க அதுக்கு ரெமோ லவ் மேட்டர் ஜி அப்படின்னு சொன்னதும் அதுக்கு ஹரி ஃபர்ஸ்ட் போய் ப்ரொபோஸ் பண்ணுங்க ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களோ அது எல்லாத்தையும் ரெமோ கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. ரெமோவும் சரி ஓகே ஃபர்ஸ்ட் ப்ரொபோஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவரும் முடிவு பண்றாரு. இந்த பக்கம் ஹீரோயின் இங்கிலீஷ் எக்ஸாமுக்காக பயங்கரமா படிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் எக்ஸாமுக்கு போறாங்க. ஹீரோ கேக்குறாரு ஏன் ஃபேஸ் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் நைட்லாம் படிச்சேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல உடனே ஐஷு கிண்டல் பண்றா, ஒரு நாள் படிச்சா மட்டும் போதாதுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. ஹீரோ எல்லா ஆன்சரையும் எழுதி ஹீரோயின் கிட்ட கொடுக்குறாரு, இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இதை ஐஷு பாக்குறா, என்னையா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஹீரோயின் எக்ஸாம் முடிச்சுட்டு ரொம்பவே டயர்டா அப்படியே வெளியே வராங்க. ரெமோ அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோயின் கிட்ட வந்து உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கான். பட் ஹீரோயின் டயர்ட்ல அங்கேயே தூங்கி போயிடுறாங்க. அந்த டைம் ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் அங்க வந்து ஏய் நேத்து ஒண்ணுமே நடக்கலையாப்பா உங்களுக்குள்ள அப்படின்னு சொல்ல ரெமோக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. அப்புறம் ஹீரோயின் வழக்கம் போல டென்னிஸ் கோர்ட்டுக்கு போயிட்டு அங்க இருக்க பால் எல்லாம் பொறுக்கி போட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஹேண்ட்ஸமா கிம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் வரான். ஹீரோயின் கிட்ட வந்து நம்ம டேட்டிங் போலாமா அப்படின்னு கேட்க ஹீரோயினுக்கு செம்ம ஷாக் ஆயிடுது. ஏன்னா இது வரைக்கும் அவங்க கிட்ட யாருமே சொன்னதில்ல இந்த மாதிரி. அவன ஹரிக்கும் தெரியும் போல இருக்கு.
ஹரி வந்து பேசிட்டு இருக்கான். ஏ உனக்கு தெரியாதா ஹீரோயின் இந்த மாதிரி ஹீரோவை லவ் பண்றாங்க அப்படின்னு சொன்னதும் கிம் உடனே ஹீரோயின் தான் லவ் பண்றாங்க, ஹீரோ கிடையாது, இது ஒன் சைடு தான், எனக்கு அவங்களை பிடிச்சிருக்கு நான் வந்து சொன்னேன், சரி ஓகே வீக்கெண்ட் நம்ம அவுட்டிங் போலாம், அப்பதான் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அவன் போயிடுறான். ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த டைம் ஹரி வந்து நல்ல பையன் அப்படின்னு வேற கிம்ம பத்தி சொல்லிட்டு இருக்கான். இந்த விஷயம் நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வேற தெரிய வருது. அவன் எப்படி இருப்பான், அழகா இருப்பானா, ஹைட்டா இருப்பானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. சோ இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ கிட்ட சொல்லணும், அப்பதான் வெறுப்பேத்த முடியும்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட போயிட்டு ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க. பட் நம்ம ஹீரோ எதையுமே செட்டப் பண்ணாம அப்படியா எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிட்டாரு. ஹீரோயின் இதை கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, என்னடா இதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வீட்டுல போயிட்டு எல்லார்கிட்டயும் சொல்றாங்க. அங்க ஹீரோட அம்மா செம்ம டென்ஷன் ஆறாங்க, எது நடக்க கூடாதுன்னு நினைச்சுனா அது நடந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் காரணம் என்னோட பையன் தான், ஃபர்ஸ்ட் அவனை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை திட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் ஹீரோயினோட அப்பா, அந்த பையனை நீ ஒழுங்கா பாத்தியா, அவன் நல்ல பையனா, இங்க பாருமா உன்னை வேற ஏமாத்திடுவாங்கம்மா அப்படின்னு அவர் சொல்ல, ஹீரோயின் உடனே அப்பா அவன் ஃபேஸ் கூட எனக்கு ஞாபகம் இல்ல, பட் என்ன போல்டா வந்து என்கிட்ட பேசினாப்பா அப்படின்னு சொல்ல, ஹீரோட அம்மா இத சும்மா விடக்கூடாது, ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் ஹீரோயின் பெட்ல படுத்துட்டு அந்த பையன் எப்படி இருப்பான்னு யோசிச்சு பாக்குறாங்க. பட் ஹீரோட ஃபேஸ் தான் உங்களுக்கு வருது. அடுத்த நாள் காலையில மறுபடியும் அந்த பையன் வந்து மீட் பண்றான். நல்லா பேசுறான். ஹீரோயின் பக்கத்துல வந்து உட்காந்துட்டு, நீ ஹீரோ லவ் பண்றேன்னு எனக்கு தெரியும், நானும் ஸ்மார்ட் தாமா, எனக்கே அவனை பிடிச்சது தெரியுமா, நீ அவனை சின்சியரா லவ் பண்ண, அவன் வேணா வேணான்னு சொல்லியும் நீ உன்னோட லவ் விடவே இல்ல, அவனுக்காக நாலு வருஷம் வெயிட் பண்ணிருக்க, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுலாம் ரொம்பவே கஷ்டம் தெரியுமா, அந்த ஹீரோக்கு இதெல்லாம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு கரெக்டா ஐஷு வந்துடுறா. அவளுக்கும் கிம்மா தெரிஞ்சிருக்கு. ஹீரோயினை பார்த்து, என்ன ஹீரோ விட்டுட்டியா, சரி விடு, நீங்க ரெண்டு பேரும் நல்ல பேர் அப்படின்னு சொல்லிட்டு வர போறா. அப்புறம் ஹீரோட அம்மா காட்டுறாங்க. அவங்க கிம்ம பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஸ்பை வேலை பாத்துட்டு இருக்காங்க. கிம்மா நிறைய போட்டோ எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சு பாத்துட்டு இருக்காங்க. இவன் நம்ம பையனை விட நல்லா இருக்கானே, நல்லா படிக்கிறான் வேற, லாயர் வேற ஆக போறான், என்ன பண்றது அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டே இருக்கும்போது டக்குன்னு ஹீரோயின் வந்துடுறாங்க. என்ன பண்றீங்க ஆன்ட்டி அப்படின்னு கேட்க, அதுக்கு ஹீரோட அம்மா, உனக்கு இவனை பிடிச்சு போச்சுன்னா நான் என்னமா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. உடனே ஹீரோயின், ஆன்ட்டி நான் ஹீரோ தான் லவ் பண்றேன், கண்டிப்பா வேற யாரையும் நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஹீரோட அம்மா ஒரு பிளான் போடுறாங்க. இங்க பாரு ஒரு ஐடியா, நீ என்ன பண்ணு, இந்த கிம் கிட்ட நல்லா பேசு, இத பார்த்ததும் ஹீரோக்கு ஒரு ஜெலஸ் வரும், அதுக்கப்புறம் ஹீரோ கண்டிப்பா உன்னை விட்டு போக மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஹீரோயின் டென்னிஸ் கோர்ட்ல உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க, நாம இப்படி பண்றது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அங்க ஹீரோவும் ஐஷுவும் இருக்காங்க. அப்ப ஐஷு வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கா, உன்னோட புது பாய் ஃப்ரெண்ட்லாம் எப்படிமா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம் ஹீரோ வந்து என்ன பேசுறீங்க அப்படின்னு கேட்க, உடனே ஹீரோயின், ஆமா எனக்கு புது பாய் ஃப்ரெண்ட் கிடைச்சிருக்கான், அவன் பார்க்க ரொம்பவே அழகா இருப்பான், எனக்கும் அவனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கரெக்டா கிம் வேற வந்துடுறான். பரவாயில்லையே என்ன பத்தி நீ பேசிட்டு இருக்கியா அப்படின்னு அவன் வந்து கேட்க, ஹீரோ இதெல்லாம் பார்த்துட்டு நீ அவனை லவ் பண்ற, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, வாய்ப்பு இல்ல ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. உடனே ஹீரோயின் சத்தமா, கிம் சண்டே வெளியே போலான்னு கூப்பிட்டல, எனக்கு எங்க வேணாலும் ஓகே அப்படின்னு சொல்ல, ஹீரோ காதுக்கு கேட்டோம் கேட்காத மாதிரி அங்கிருந்து போயிட்டாரு. ஹீரோனுக்கு செமையா கோவம் வந்துருது, பேசாம இவனையே லவ் பண்ணலாம் போலயே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஹீரோயின் ஹீரோ ஒர்க் பண்றாரு இல்லையா அந்த ரெஸ்டாரண்ட்க்கு போயிட்டு டீ ஆர்டர் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே ஹீரோ வந்து மறுபடியும் நீ வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ண, அந்த டைம்ல கரெக்டா கிம் வந்துடுறான். ஏய் சாரி பா லேட் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு காஃபி கொண்டு வாங்க அப்படின்னு ஹீரோ கிட்ட சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். இன்னைக்கு வெதர் நல்லா இருந்துச்சுல்ல, இந்த டேட் சூப்பரா இருக்கும், நீ வேணா பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்க இருந்து போயிட்டாரு. அப்ப டக்குன்னு கிம் ஹீரோயினோட தோள் மேல கை போட்டுறான். ஹீரோயின் தட்டி விடலான்னு போறாங்க. கரெக்டா ஹீரோ வராரு. சரி வெறுப்பேத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அப்படியே பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் ஹீரோயினும் கிம்மும் வெளியே போறாங்க. ஹீரோயினை கிம் ரொம்ப நல்லாவே பாத்துக்கிறான். அப்ப கிம் கேக்குறான், இந்த டேட் உனக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஹீரோயின் இந்த மாதிரி நான் ஃபன்னா இருந்ததே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கிம், எனக்கு தெரியும் நீ நாலு வருஷமா ஹீரோ லவ் பண்ணிருக்க, அவ்வளவு சீக்கிரம் ஹீரோ உன்னால மறக்க முடியாது, பட் என்னை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோ, என்னோட லவ் ஃபீல் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஹீரோயின் மறைஞ்சிருந்து ஹீரோவை எட்டி எட்டி பாத்துட்டு இருக்காங்க. இவனுக்கு ஃபீலிங்ஸே இல்லையா, எப்ப பார்த்தாலும் நம்மள ஹர்ட் பண்ணிட்டே இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம் கிம் அங்க வந்துடுறான். ஹே நீங்க என்ன பண்ற, ஹீரோ தானே பாத்துட்டு இருக்க, இங்க பாரு அவனை நீ மறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கிஸ் பண்ணலான்னு போகும்போது கரெக்டா ரெமோ வந்துடுறான். ரெமோவும் கிம்மும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. ஹீரோ அங்க வந்து என்ன பண்றீங்க, ஒரு பொண்ணுக்காக ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்களா, இங்க பாருங்க ஹீரோயின் என்னதான் லவ் பண்றா, அவளுக்கு என்ன மட்டும் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கையை பிடிச்சு தர தரன்னு கூட்டிட்டு வந்துடுறாரு. அப்ப ஹீரோயின் சொல்றாங்க, உனக்கு இவ்வளவு கான்பிடன்ஸா, இங்க பாரு என் மனசை நான் ஈஸியா மாத்திப்பேன் அப்படின்னு சொல்ல உடனே ஹீரோ, என்ன வெறுப்பேத்தணும் அப்படின்னு தானே இந்த பையன் கூட நீ பேசிட்டு இருக்க, இது எங்க அம்மா கொடுத்த ஐடியா தானே, எனக்கு எல்லாம் தெரியும், சரி வா டின்னருக்கு எங்க அம்மா வீட்டுக்கு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிட்டாரு. உடனே ஹீரோயின் இவன் எப்படிதான் கண்டுபிடிக்கிறான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் உட்கார்ந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோவோட அம்மா, நம்ம எல்லாரும் இப்படி இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்ப ஹீரோவோட அப்பா எதையுமே சரியா சாப்பிட மாட்டேங்கிறாரு. என்னன்னு பார்த்தா அவருக்கு மெடிக்கலா ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அதனால நிறைய ஃபுட் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிருப்பாங்க. இதை ஹீரோவும் நோட் பண்றாரு. அதுக்கப்புறம் ஹீரோயின் டின்னர் முடிஞ்சு கிளம்பலாம் அப்படின்னு பாக்கும்போது ஹீரோவோட அம்மா இங்கே இராம்பா அப்படின்னு சொல்ல ஹீரோவும் அங்கேயே இருக்காரு. அப்ப ஹீரோவோட அப்பா ஹீரோ கிட்ட, எனக்கு அப்புறம் நம்மளோட கம்பெனியை நீ தான்ப்பா பாக்கணும், இந்த கேமிங் கம்பெனி நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், என்னால இதுக்கு மேல பாக்க முடியலப்பா, எனக்கு உடம்பு வேற அடிக்கடி சரியில்லாம போகுது, நீ இதை பாத்துக்கோ அப்படின்னு சொல்ல ஹீரோ உடனே இல்லப்பா எனக்கு பிசினஸ் பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வந்துடுறாரு. இதனால ஹீரோட அப்பா ரொம்பவே ஃபீல் பண்றாரு. அப்புறம் செமஸ்டர் ஹாலிடே வருது. ஹீரோயினோட வாய்ஸ் ஓவர் கேக்குது. ஹீரோ எங்க போனாருனே தெரியல, திடீர்னு மறைஞ்சு போயிட்டாரு. அந்த பார்ட் டைம் ஜாப் அவர் பாக்கல, அந்த ரூமையும் விட்டுட்டாரு, எங்க போனாருனே தெரியல. கடைசியா நான் அவரை கண்டுபிடிச்சிட்டேன், அவர் இப்போ ஒரு ரிசார்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ அங்க வர டூரிஸ்டுக்கெல்லாம் இங்கதான் ரூம் இருக்குன்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்காரு. அதே இடத்துல ஹரியும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அப்ப ஹீரோயின் ஹீரோவோட தம்பியோட அங்க வர ஹீரோ அதை பார்த்துட்டு அம்மா அப்பா வரல, அதுக்கு ஹீரோவோட தம்பி இல்ல அப்பாக்கு ஏதோ வேலை இருக்கான் அதனால அம்மாவும் வரல அப்படின்னு சொல்றான். அந்த டைம் ஹரி அங்க வர ஹீரோ உடனே ஹரிய பார்த்து, டேய் நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டடா, உன்கிட்ட சொன்னல நான் இங்க இருக்கேன்னு சொல்லாத சொல்லாதன்னு சொல்லிட்டு பாரு வந்து நின்னுட்டா அப்படின்னு சொல்ல அந்த டைம் பார்த்து கரெக்டா ஐஷு அங்க வந்துடுறா. ஹீரோ கிட்ட எங்க வீட்டுல டின்னர் அரேஞ்ச் பண்ணிருக்கோம், இன்னைக்கு நைட்டு வா அப்படின்னு கூப்பிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோ கூட போட்டோ எல்லாம் எடுத்துட்டு இருக்கா. அப்ப ஹரி ஹீரோயின் கிட்ட இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது பிரிச்சாகணும், நான் அதுக்கு ஒரு பிளான் வச்சிருக்கேன், கப்பிள் கேம் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் இது ஒர்க் அவுட் ஆகுமா? ஹரி உடனே அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும் வா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லா டூரிஸ்டையும் கூப்பிட்டுட்டு இந்த கேமை சொல்றாரு. அந்த டைம் ஹீரோ அங்க வரல. சோ ஐஷு ஹரி ஒரு பேராவும் ஹீரோயினும் ஹீரோட தம்பியும் ஒரு பேராவும் போறாங்க. இந்த கேம் எப்படின்னா ரெண்டு ரெண்டு பேரா உள்ள போயிட்டு ஸ்டாம்பை கலெக்ட் பண்ணணும், அங்கங்க ஒளிச்சு வச்சிருப்பாங்க. சோ இவங்க எல்லாரும் உள்ள போறாங்க. அப்ப ஹரி ஐஷு இம்ப்ரெஸ் பண்ண எவ்வளவோ ட்ரை பண்றான், பட் ஒண்ணுமே வேலைக்கு ஆகல. இந்த பக்கம் ஹீரோயினும் ஹீரோவோட தம்பியும் போயிட்டு இருக்காங்க. ஹீரோவோட தம்பிக்கு செம்ம கடுப்பா இருக்கு, அவனுக்கு இந்த கேமே சுத்தமா பிடிக்கல. ஹீரோயின் மட்டும் ஜாலியா எல்லா ஸ்டாம்பையும் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த டைம் டக்குன்னு ஏதோ ஒரு மிருகம் கத்துற மாதிரி இருக்கு. ஹீரோயின் செமையா பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் ரெமோவை காட்டுறாங்க. அவன் ஹீரோயினை தேடிட்டு இதே ரிசார்ட்டுக்கு வந்திருக்கான். அவன் தான் ஹீரோயின் பேரை சொல்லி கூப்பிட ஹீரோயினும் ஹீரோவோட தம்பியும் அது ஏதோ கரடி போல இருக்குன்னு நினைச்சிட்டு அங்கிருந்து ஓடுறாங்க. அப்ப ஹீரோயின் ஒரு இடத்துல இருந்து ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துடுறாங்க. அந்த இடம் ஜில்லுன்னு இருக்கனால அவங்களுக்கு குளிரவும் ஆரம்பிக்குது. அப்ப ஹீரோவோட தம்பி ஹீரோயினை நல்லாவே பாத்துக்கிறான். ஹீரோயினுக்கு அவன் வச்சிருக்க சாக்லேட் எல்லாம் கொடுக்குறான். அதுக்கப்புறம் எப்படியும் ஐஷுவும் ஹரியும் அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துடுறாங்க. ஹீரோவையும் மீட் பண்றாங்க. காட்டுக்குள்ள நிறைய மிருகங்கள் இருக்கு அப்படின்னு வேற சொல்றாங்க. உடனே ஹீரோ ஹீரோயினும் என்னோட தம்பியும் எங்க அப்படின்னு கேட்க இவங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு தெரியல, அவங்க தான் ஃபர்ஸ்ட் வெளியே வந்திருக்கணும் அப்படின்னு சொல்ல ஹீரோ தேடிட்டு உள்ள போறாரு. அந்த பக்கம் ரெமோ இடத்துல வழுக்கி அடிச்சு கீழே விழ அவன் செமையா கத்த ஆரம்பிக்கிறான் ஹீரோயின் பேரு சொல்லி. இதை கேட்டதும் ஹீரோயினும் ஹீரோட தம்பியும் செமையா பயப்படுறாங்க, ஏதோ விலங்குதான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப டக்குன்னு ஹீரோட தம்பி ஏன் பின்னாடி ஒளிஞ்சுக்கோ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குச்சி எடுத்துட்டு ரெடியா நிக்கிறான். கடைசியா அந்த இடத்துக்கு ஹீரோ வந்துடுறாரு. ஹீரோயினையும் ஹீரோட தம்பியும் காப்பாத்திடுறாரு. அப்புறம் ரெமோவோட வாய்ஸ் கேட்டு போய் ரெமோவையும் காப்பாத்திடுறாரு. ரெமோ உடனே ஹீரோயின் கிட்ட நீ தான் என்ன காப்பாத்தினான்னு சொல்லிடாத அப்படின்னு வேற சொல்றாரு. அடுத்த நாள் காலையில ஹீரோயின் அப்படியே வாக்கிங் வந்துட்டு இருக்காங்க. ஒரு பெஞ்ச்ல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து அவங்களை கிஸ் பண்ற மாதிரி ஒரு கனவு காண்றாங்க. அப்புறம் முழிச்சுக்கிட்டு இது கனவா, பட் உண்மையாலே யாரும் எனக்கு கிஸ் பண்ண ஃபீல் இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க ஆக்சுவலா உண்மையாலே ஹீரோ கிஸ் பண்ணிருக்காரு. இது ஹீரோட தம்பி வேற பாத்துட்டான். இதோட இந்த எபிசோட் முடியுது. ஸ்டார்ட்.